ஹாய் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரீ ஃபயர் எப்போ தான்பா வருது? ஒருத்தங்க இப்போ வருதுன்றாங்க, நாளைக்கு வருதுன்றாங்க, நாளன்னைக்கு வருதுன்றாங்க. தம்மையில மட்டும் ஒன்று வச்சுட்டு கரெக்டான விஷயத்த சொல்லாமல் இருந்தால் எப்படி அப்படின்னு நிறைய பேர் கேட்டுன்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஈவெண்ட் ஒன்று விட்டுருக்கான். அந்த ஈவெண்ட்டை எப்படி விளையாடி எடுக்கிறது, எதுக்காக அந்த ஈவெண்ட்டை விட்டுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஓகே, முதல்ல ஓசியில் குத்ததெல்லாம் கிளைம் பண்ணிக்கலாம். இது எல்லாருக்குமே கிடைக்கும் இல்லையா? இது நான் பல நாளாக கிளைம் பண்ணாமே வச்சிருந்தேன். இதனால பெருசாக இருக்கு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் விடலை இல்லையா? ஃப்ரீ ஃபயர் விடும்போது நிறைய ஈவெண்ட் விடுறதுக்காக இப்போ எந்த ஈவெண்ட்டும் விட மாட்டேங்கிறான். எந்த ஒரு மிஸ்ட்ரி ஷாப்பே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எத்தனை மாதம் ஆகுதுன்னு எனக்கே தெரியல. அதுக்கப்புறம் கிஃப்ட் பண்ணுற மாதிரி விடுவான் பார்த்தீங்களா, ஒரு ஐடியிலேருந்து இன்னொரு ஐடிக்கு கிஃப்ட் பண்ணுற மாதிரி சுத்தம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விடவே இல்லை. அதுக்கப்புறம் இந்த டைமண்டை லெஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, ரூம் கார்டு சீச்சி ஏதோ வளர்ற மாதிரிங்க. ரூம் கார்டு 100 டைமண்டுனா 50 டைமண்டு, 50% டிஸ்கவுண்ட்டு. அதெல்லாம் விடவே மாட்டேங்கிறானுங்க. என்னாச்சுனே இவங்களுக்கு தெரியல. ஏன்டா அப்படி பண்றீங்க? எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் லான்ச் பண்றப்ப இது எல்லாமே விடுவாங்க. கங்க்ராச்சுலேஷன், இங்க பாருங்க கோல்டு இதெல்லாம் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 300 இருக்குங்க. இந்த கோல்டு டோக்கன் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கங்க்ராச்சுலேஷன்ன்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து சாவடிக்கிறானுங்க. சரி ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஈவெண்ட்டுக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்குப்பா வரப்போகுது அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லுவோம். ஸோ ஓகே, இந்த ஈவெண்ட் தாங்க இப்போ புதுசாக ரீசெண்டாக வந்துச்சு, லாஸ்ட்டாக ஒன்றா இதுதான். இது எப்படி போயிட்டு கிளைம் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிற பாருங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று போட்டுங்க, ஆந்திர பிரதேஷ், அருணாச்சல பிரதேஷ், அஸ்ஸாமு, பீகாரு, அதுனா இந்த ஏதோ போட்டுக்கிறானுங்க, பஞ்சாப், ராஜஸ்தான், சிக்கிமு, அதுக்கப்புறம் தமிழ்நாடை விட்டுக்கிறானுங்க. தமிழ்நாடை கிளிக் பண்ணுறீங்க. முதல்ல என்ன வந்து பார்த்தீங்கன்னா இது கர்நாடகான்னு காட்டுச்சு. என்னடா இது, நம்ம இருக்கிற இடத்த கரெக்டாக காட்டுது, நம்ம தமிழ்நாடு தானே அப்படின்னு பார்த்தா நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ கரெக்டாக அந்த லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா காட்டிட்டு இருக்கோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல இருந்தால் அதனால கர்நாடகான்னு காட்டுச்சு. நான் தமிழ்நாட்டுக்கு அதுக்கப்புறம் நான் மார்க் பண்ணிக்கிறேங்க. தமிழ்நாடு 6வது இடத்துல இருக்குது. ஹேஷ்டாக் 6வதுன்னு 6ன்னு போட்டுக்கிறாங்களா. தமிழ்நாடு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளாம் தமிழ்நாட்டில் தான் அதிக கேம் ஆடுறாங்கன்னு நினச்சிருந்தா ஃபர்ஸ்ட் இடத்துல யார் இருக்கான்னு பாருங்க, வெஸ்ட் பெங்காலுங்க. பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா விளையாடுவாங்க போல, ஃப்ரீ ஃபயரை தாறுமாறாக விளையாடுவாங்க போல. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க. அந்த பாயிண்டெல்லாம் பாருங்க எவ்வளோ எடுத்து வச்சுக்கிறாங்க. தமிழ்நாடு 6வது இடத்துல இருக்கு. அவங்களுக்கும் நம்மளுக்கு இருக்கிற டிஃப்ரெண்ட்டை பாருங்க எவ்வளோ தூரம் எடுத்து வச்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வெறித்தனமாக விளையாடுவாங்க போல. அவங்க தமிழ்நாட்டை விட இவ்வளோ பயங்கரமாக விளையாடுறவங்களா இருக்காங்க அப்படின்னு இப்போதான் பார்த்தாலே நம்மளுக்கு தெரியுது நண்பா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் என்னென்ன கொடுக்குறானோ அந்த ஒரு கேவலமான ஒரு ட்ரெஸ்ஸு, அதை போட்டு இன்னும் ஓடவே முடியாது, ஒளியவும் முடியாது. ஒளிஞ்சா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மண்டை வாலு எல்லாம் காட்டி கொடுக்கும், அசால்ட்டாக அடிச்சுட்டு போயிடுவானுங்க. ஏன்டா இதெல்லாம் ஒரு பெரிய ஈவெண்ட்னு சொல்லிட்டு கொடுக்குறானுங்க பாருங்க. மொக்க தான் நண்பா, ரொம்ப மொக்க தான் அதெல்லாம். அதை நீங்கள் எடுக்கிறது ஒன்று, எடுக்காதது ஒன்று, அது எடுக்காமலே விட்டாலாம். சரி ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் எப்போ தான் விட்றான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் நைட்டு 10 மணிக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கூகுளில் வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணி போட்டதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருந்தானுங்க, 10 மணிக்கு வந்துடும்பா நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, நம்ம 17 18 இந்த ரெண்டு டேட்டில் எதனா ஒரு நாள் கண்டிப்பாக ஃப்ரீ ஃபயர் வரும்னு முன்னாலே சொல்லியிருப்போம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 17 டேட்டு, இன்னைக்கு 10 மணிக்கு கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா நாளைக்கு கன்ஃபார்மாக வந்துருங்க. ஆனால் இந்த கரீனாக்காரன் லான்ச் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏன் ஜவ்வா இப்படி ஈத்துன்னு போகிறான் தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஆர்வம் ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆர்வம் இருக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணாதான் எல்லாருக்கும் ஜாலியாக சந்தோஷமா இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா புஷ்ஷுன்னு மேலே போய் இப்போ அட போங்கடா, அது வந்தா என்ன வரலன்னா எனக்குன்னா நான் மேக்ஸை விளையாட்டு போயிடறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் முடிவு ஏற்றிட்டு இருப்பானுங்க. அந்த அளவுக்கு ஜவ்வா இழுத்துன்னு போறானுங்க நண்பா. ஸோ ஓகே, இதுதான் விஷயமே. இது மாதிரி வந்து 10 மணிக்கு வர வாய்ப்பு கன்ஃபார்மாக இருக்கு நண்பா. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃப்ரீ ரிஜிஸ்டர் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. நிறைய பேர் ஃப்ரீ ரிஜிஸ்டரா அட போடா எனக்கு ஃப்ரீ ரிஜிஸ்டரே வேணாண்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரீ ரிஜிஸ்டர் அன்ரிஜிஸ்டர் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு காண்டாயிட்டாங்க அவனுங்க. உர்றா உர்றன்னு சொல்லிட்டு ஜவ்வா இழுத்துன்னு போனால் யாருக்கு தான் இதுவாக இருக்கும். ஸோ ஓகே நண்பா, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 10Kக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இப்போ நம்ம 8K போக போகிறோம். இன்னும் ஒரு 2200 அவ்வளோதான், 2200 சப்ஸ்கிரைபர் தான் நண்பா. நம்ம கஷ்டப்பட்டு 10K வந்துட்டா மாஸ் காட்டிடலாம். டெய்லி லைவ் போட்டு உங்களுக்காக என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் கிவ்அவே கொடுப்பேன் நண்பா. என் லைவை வாட்சிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வாட்சிங் இருந்தால் கூட அந்த ஒரு வாட்சிங் நீங்கள் இருக்குங்க பார்த்தீங்களா, வாங்க 1v1 விளாட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வின் பண்ணதையும் உங்களுக்கு ஒரு வீக்லி போட்டுருப்பேன், மந்த்லி போடுவேன். அது மாதிரியெல்லாம் நான் கிவ்அவே வைப்பேன். என் லைவ் பார்க்குறேன், நீங்களும் சந்தோஷமா இருக்கணும், நானும் சந்தோஷமா இருக்கணும் நண்பா. அதுதான் என்னுடைய பெரிய ஆசையே. இது கண்டிப்பாக கூட சீக்கிரம் நடக்கும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் எஃபெக்டை போட்டு வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். பெரும்பாலும் நான் பெரிய வீடியோ ஏன் போடுறதில்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு கான்செப்ட் இல்லைன்னா ஏன்னா ஒரு சேலஞ்சு மாதிரி பண்ணால் நான் பெரிய வீடியோ போடுவேன். நம்ம குண்டக மண்டக எதனா ஒரு போடுறதுக்கு அது எனக்கு பிடிக்காது நண்பா. நம்ம 10K போனதுக்கப்புறம் லைவ் போடுறோம், மாஸ்க் காட்டுறோம், முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வைஃபை போட ட்ரை பண்ணுறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க மாட்டேங்குது. நான் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 2 GB, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெட்டு சுத்தமாக இந்த இடத்துல கிடைக்கவே மாட்டேங்குது. ஆனால் 2 GB live போட்டால் காலி ஆகிடுது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சிக்னலே கிடைக்க மாட்டேங்குது, என்னால் விளாடவே முடியலை. நம்ம நேற்று கூட ஒரு லைவ் போட்டிருப்போம், அதில் என்னால் சுத்தமாக விளாடவே முடியலை. ஸோ அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா லைவ் கொஞ்ச நேரத்தில் நான் கட் பண்ணிட்டு போயிட்டு இருப்பேன். இது மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா வைஃபை போடணும். அதுக்கு ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கணும் நண்பா. ஒரு 10K போனதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வைஃபை போட்டு தாறுமாறாக கிவ்வே வைக்கிறேன். லைவ் போடுற எல்லா நாளும் கிவ்வே தான். சில பேரெல்லாம் கிவ்வே எத்தனா ஒரு நாள் தான் வைப்பாங்க. அடா நீ மட்டும் தினமும் கிவ்வே வைக்கிற மாதிரியே பேசுறேன்னு கேட்குறீங்களா? ரைட்டு, புரியுது விடுங்க நண்பா. நம்ம வந்து ஒரு கிவ்வே வச்சா ஒரு கிளாஸ் கோட் டோர்னமெண்ட் வைக்கணும்னு வந்துங்களா, 10 டீம் வருது. 10 டீம்ல 5 பேர் தோத்துருக்காங்க. இன்னும் 5 டீம் தான் இருக்கு நண்பா. இன்னும் 4 டீம் தான், இன்னும் 2 டீம் தான். இதில் யார் வின் பண்றாங்களோ அவங்களுக்கு ஒரு மந்த்லி ஒரு வீக்லி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால சொல்ல முடியும். அது லைவ்ல போட்டு தான் என்னால் காட்ட முடியும். ஃபுல் ப்ரூஃபோட உங்களுக்கு காட்டணும். 100க்கு 100% நம்மளுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும் நண்பா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்னால் லைவ் போட முடியாதால இந்த கிவ்வே வைக்க முடியல. ஸோ இதான் ரீசனு. கூடிய சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 10K வந்த பிறகு வைஃபை போட்டு லைவ் போட்டு எல்லா லைவ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா கிவ்அவே இருக்கும். நம்ம சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்சிங் இருந்தால் கூட என் கூட 1v1 போட்டு என்னை வின் பண்ணுறவங்களுக்கு ஒரு வீக்லி போட்டு விட்றேன் நண்பா, கவலையே படாதீங்க. ஸோ ஓகே, இங்கே பாருங்க 17 கில்லு. நம்ம சப்ஸ்கிரைப் சொன்னன்ற ஒரே காரணத்துக்காக லாஸ்ட் ஒருத்தனை அடிக்காம புய்யா வச்சிருப்போம் மெடிக்கிட்டு சுற்றியா. இது மாதிரிலாம் நம்ம பண்ணியிருப்போம் நிறைய. ஸோ ஓகே நண்பா, இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் எல்லாத்தையும் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலான்னு போகிற சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க வீடியோவை தள்ளிட்டு. அண்ட் your வாட்சிங் Cry4Gamer. Tata, bye, see you.